Awal, Rabiul Akhir, Jumadil Awal, Jumadil Akhir, Rajab, Syaban, Ramzan, Syawal, Zilqa'dah, Zilhijjah.
Islamic weeks,
Islamic weeks, Pir, Mangal, Budh, Jumarat, Juma, Shanichar, Itwar.
Islamic shloka,
Islamic Chowk.
Bismillah,
Bismillah Ar-Rahmanir Rahim, Maliki Yaumiddin, Iyyaka na'budu wa iyyaka nasta'in, Ihdinas siratal mustaqim, siratal ladzina an'amta alaihim, ghairil maghdubi alaihim waladdallin. Amin.
Kul huwallahu,
Qul huwallahu ahad, Allahu samad, walam yakul lahu kufuwan ahad.
Kul auzu,
Qul a'udzu birabbin nas, malikin nas, ilahin nas, min syarril waswasil khannas, allazi yuwaswisu fi sudurin nas, minal jinnati wan nas.
Iyaza,
Ya ja nasrullahi wal fathu karatanas yadkhuluna fi dinillahi afwaja fasabbih bihamdi rabbika wastaghfirhu innahu kana tawwaba.
Inna tena, illora
ಇನ್ನಾಯ್ತೇನಾ?
Inna a'tainakal kautsar fasalli li rabbika wanhar inna shani'aka huwal abtar.
Laila,
La ilaha illallah Muhammadur Rasulullah. Inna a'tainakal kautsar fasalli li rabbika wanhar inna shani'aka huwal abtar.
Islamic five
Islam ke five
Fine food.
Islam ಇನ್ನ
Islamic
hmm
five five four.
fine food. Five words, Kalma Padna.
hmm hmm.
दूसरा फर्ज.
அஸ்ஸலாமு அலைக்கும். எவ்வளவு அழகாக இந்த சிறிய குழந்தை குரானை ஓதுகிறது. நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டது. குரான் என்றது காலங்கள் கடந்தும் ஓதி எழுதி போற்றப்பட வேண்டிய தெய்வீக செய்தி. நபி முஹம்மது ஸலே அவர்களுடைய வாயிலாக மனிதர்களுக்கு வந்த இந்த வசனங்கள் இன்று வரை ஒரே மாதிரி உள்ளது. ஒரு எழுத்தும் மாற்றமின்றி பிரபஞ்சத்தை பரிபாலிக்கும் அல்லாஹுவின் இந்த பரிசுத்த நூல், பரிசுத்த குரான், தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் மிக பெரும் தாக்கத்தை செலுத்துகிறது. ஒன்றாகி வாழும் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்காக பரிசுத்த குரானில் பல அறிவுரைகள் இருக்கின்றன. பழைய வரலாறுகள், அதிலிருந்து பெற வேண்டிய பாடங்கள், இந்த உலகம் எதிர்கொள்ளும் சவால்கள், இவற்றையெல்லாம் மிக தெளிவாக குரான் எடுத்துரைக்கிறது. இவ்வளவு தெளிவாக பிரபஞ்சத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரை கூறும் மற்ற எந்த நூலையும் நாம் காண முடியுமா? நிச்சயமாக இல்லை. குரானை உண்மையாக புரிந்து கொண்டால் அல்லாஹுவையும் உணர முடியும் என்பதில் ஐயமில்லை. அதனால்தான் நம் பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினருக்கும் குரானுடன் உறவுபட செய்வதற்காக நாம் எப்போதும் முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் இன்று சமுதாயத்தில் குரானை உறுதியாக பிடித்து நிற்கும் மனிதர்கள் மிக குறைவாகவே இருக்கிறார்கள். அதனால்தான் இன்று அல்லாஹுவின் அருள் மற்றும் மன அமைதி குறைந்துவிட்ட நிலையை நாம் காண்கிறோம்.
மனிதர்களிடம் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் மன அமைதி இல்லாமல் வாழும் நிலை அதிகரித்து வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் நாம் தான் என்பதை நாம் கடுமையாக சிந்திக்க வேண்டும். நாம் குர்ஆனுடன் உறவுபடுத்தினாலேதான் நம் பிள்ளைகளும் அதை பின்பற்றும். இந்த உண்மையை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு நமக்கு குர்ஆன் ஓதுவதையும் அதை நிலைத்திருக்கச் செய்வதையும் தந்தருள்வானாக. ஆமீன்.